மாணவரே மாணவியரே, திருக்குறளை எடுங்க. அதுல நல்ல நல்ல பொருள் இருக்கு, புரிஞ்சு நல்லா படிங்க. மாணவரே மாணவியரே, திருக்குறளை எடுங்க. அதுல நல்ல நல்ல பொருள் இருக்கு, புரிஞ்சு நல்லா படிங்க. முத்து முத்து சொல்லால நல்லா படிக்க முடியும் ஒன்னால. முத்து முத்து சொல்லால நல்லா படிக்க முடியும் ஒன்னால. மாணவரே மாணவியரே, திருக்குறளை எடுங்க. அதுல நல்ல நல்ல பொருள் இருக்கு, புரிஞ்சு நல்லா படிங்க. கல்வி என்று ஒரு அதிகாரம் பாரு, அதுல கற்க கசடறன்னு ஒரு குறள் இருக்கு கேளு. கல்வி என்று ஒரு அதிகாரம் பாரு, அதுல கற்க கசடறன்னு ஒரு குறள் இருக்கு கேளு. துணைக்கால் இல்லா குறள் அதுதான், அத படிச்சு பார்த்தா தெரிஞ்சிடுந்தான். துணைக்கால் இல்லா குறள் அதுதான், அத படிச்சு பார்த்தா தெரிஞ்சிடுந்தான். காலையும் மாலையும் தினம் படிக்கணும், படிச்சு எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கணும். மாணவரே மாணவியரே, திருக்குறளை எடுங்க. அதுல நல்ல நல்ல பொருள் இருக்கு, புரிஞ்சு நல்லா படிங்க. இரண்டு அடியில தான் எத்தனை கருத்து பாரு, அத நாலும் படிச்சு வந்தா உனக்கு நல்ல பேரு. இரண்டு அடியில தான் எத்தனை கருத்து பாரு, அத நாலும் படிச்சு வந்தா உனக்கு நல்ல பேரு. இத சொல்ல சொல்லவும் பிடிக்குதில்ல, குறள் படிக்க நினைக்குதில்ல. இத சொல்ல சொல்லவும் பிடிக்குதில்ல, குறள் படிக்க நினைக்குதில்ல. இன்னும் சொல்லவும் நிறைய இருக்கு, இந்த நாள் மட்டும் போதாது அதுக்கு. மாணவரே மாணவியரே, திருக்குறளை எடுங்க. அதுல நல்ல நல்ல பொருள் இருக்கு, புரிஞ்சு நல்லா படிங்க. முத்து முத்து சொல்லால நல்லா படிக்க முடியும் ஒன்னால. முத்து முத்து சொல்லால நல்லா படிக்க முடியும் ஒன்னால. மாணவரே மாணவியரே, திருக்குறளை எடுங்க. அதுல நல்ல நல்ல பொருள் இருக்கு, புரிஞ்சு நல்லா படிங்க.